இன்றைய நவீன காலத்துக்கு பொருத்துவோம். இன்னைக்கு வந்து இறை நம்பிக்கையாளர்களை விட்டுட்டு நிராகரிப்பவர்களை தம் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் நல்லா சொல்றோம். இப்போ இது என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம எந்த முஸ்லீம் அல்லாதவர்களுடனும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை. இந்த இடத்துல பேசுற விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த முஸ்லீம் அல்லாத சகோதரரும் உண்மையில் அவர் காஃபிர் கிடையாது. புரியுதா? ஏன்னா குஃபுர்னா என்ன தெரியுமா? அவர்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் விதத்தில் மார்க்கத்தை நாம எடுத்து வச்சிடணும். புரியுதா? அப்படி எடுத்து வச்சு அவர்களுக்கு அவர்களே ஒத்துக்கணும். நான் சொல்றதுல உங்களுக்கு ஏதாவது மிச்சம் மீதி சந்தேகம் இருக்கா? இல்லைங்க, தெளிவா புரியுது, நீங்க சொல்றதுதான் சரி. அல்லாஹ் தான் இந்த உலகத்தை படைத்தான், அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படின்னு அவர்களே சாட்சி சொல்லிட்டு, ஆனா நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லணும். இதுதான் குஃபுர். இப்ப இன்னைக்கு நாம எல்லாரையும் பார்த்து பொதுவா என்ன சொல்றோம்? காஃபிர் காஃபிருங்கிறோம். இந்துவை பார்த்து காஃபிருங்கிறோம், புத்த மதத்தை சேர்ந்தவரை பார்த்து காஃபிருங்கிறோம், கிறிஸ்தவரை பார்த்து காஃபிருங்கிறோம், கடவுள் இல்லைன்னு சொல்றவரை பார்த்து காஃபிருங்கிறோம். இவங்க யாருமே காஃபிர் கேட்டகரியில வர மாட்டாங்க. இவங்க என்ன கேட்டகரியில வருவாங்க? அன்னாஸ், மனிதர்கள், அறியாமையில் இருக்கும் மனிதர்கள், சாதாரண மனிதர்கள் கேட்டகரியில வருவாங்க. இவர்கள் மேல கோபம் பாராட்டுவதோ இவர்கள் மேல நம்ம எந்த ஒரு குறைப்பட்டுக்கிறதுக்கும் நமக்கு அருகதை கிடையாது முதல். ஏன்னா ரசூல்லா எந்த வடிவத்தில் இஸ்லாத்தை மக்கள் மத்தியில் எடுத்து வச்சாங்களோ, சொல் பிளஸ் செயல், இந்த இரண்டு வடிவத்தில் எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்கள வந்து நம்ம வந்து குற்றம் சுமத்த முடியும். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, இன்னைக்கு முஸ்லீம்னு இருக்கிற யாரும் ஒரிஜினலா முஸ்லீம் கிடையாது, வெறும் ஒரு பேச்சுக்கு முஸ்லீம் தான். இதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய காஃபிர் யாரும் உண்மையில் அவர்கள் காஃபிர் கிடையாது, வெறும் ஒரு பேச்சுக்கு தான். அதனால வந்து அல்லாவிடத்தில் தான் இந்த விவகாரம் இருக்கு. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃப்ரெண்ட்ஷிப் வைக்காதீங்கன்றான். அப்ப என்ன பண்றது? அப்ப இது என்ன சொல்லுது அப்படின்னா, குரான்ல அதை சொன்னல, குரான்ல ஒரு பகுதி இன்னொரு பகுதிக்கு விளக்கம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் வேற மாதிரி சொல்றான். என்ன சொல்றான்னா, மார்க்க விஷயத்தில் உங்களிடம் போரிடாதவர்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்வதற்கு நான் எந்த தடையும் செய்யவில்லை. அப்போ அல்லாஹ்வுடைய தீனுக்காக நீ உழைக்கிற, இப்போ இந்த விஷயத்துல உனக்கு எதிராக அவங்க எந்த செயல்பாடும் பண்ணல, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்கிறத பத்தியும் ஒரு பிரச்சனை இல்லை, அல்லாஹ் அல்லாதவர்களுடைய தீன் ஓங்கிறத பத்தியும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு இந்த ஒரு சப்ஜெக்ட் ஒரு மேட்டரே கிடையாதுன்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுடன் நட்பு வைப்பதோ அவர்களுடன் தொடர்பு வைப்பதோ நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் சொன்னா இன்னும் சொல்ல போனா நல்ல முறையில் அவர்களுடன் நாம் என்ன பண்ணணும், நடந்துக்கணும். காஃபிர் காஃபிர்னு சொல்லி அவங்கள நாம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்எஸ்எஸ் உடைய மிக முக்கியமான பிரச்சாரம் என்ன, எல்லாரையும் வந்து நம்ம முஸ்லிம்கள் காஃபிர் காஃபிர்னு சொல்றாங்க. அதே குரான்ல என்ன இருக்கு, காஃபிரை கண்ட இடங்களில் கொல்லுங்கள் இருக்கு. அப்ப பாருங்க, நீ யாருன்னு உங்களை பத்தி முஸ்லிம்கள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்கம்பாங்க. நம்மால என்னம்மா, நீ யாரு, என்னை பத்தி நீ என்னடா சொல்ற அப்படின்னா காஃபிரும்பா. அப்ப குரான் என்ன சொல்லுது, காஃபிரை பத்தி கொல்லுங்க. அப்ப குரான் கொல்ல சொல்லுது, நீ காஃபிருங்கிற. அப்ப முஸ்லீம் எவ்வளவு பெரிய ஆபத்து இந்த உல இந்தியாவுக்கு. அதனால என்ன பண்ணுங்க, அவங்க நம்மளை கொல்றதுக்கு முன்னாடி நாம அவங்கள கொண்டு இருக்கலாம். அதனாலதான் நம்மளை ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அடிக்க வைக்கிறேன். புரியுதா? இது தவறான புரிதல். இந்த தவறான புரிதல் நாம வந்து தெளிவுபடுத்தினாதான் முடியும். நாம தெளிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு நமக்கு முதல்ல கிளாரிட்டி இருக்கணும். அப்ப அதனால தான் சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்றோம், குரானை பற்றி பிடிப்பதன் மூலமா தான் நமக்கு உலகத்திலும் நிம்மதி கிடைக்கும், மறுமையிலும் நிம்மதி கிடைக்கும். இப்படி குரானுடைய தெளிவு நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளை யாரும் அசைக்க முடியாது. நம்முடைய எதிரிகள் எல்லாம் நண்பர்களாக மாறுவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், நிற- இறை நம்பிக்கையாளரை.